Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஊரில் ஒரே மழை. அந்த சைடு காமி, ஒரே மழைங்க. வானத்தை பாருங்க எப்படி இருட்டிட்டு கிடக்குன்னு. காலையிலேருந்து ஒரே நல்ல மழை. இப்போ தான் சித்த மழை விட்டுருக்கு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. ஆனால் ஒரே இருட்டாக கிடக்குங்க. நாங்கள் இந்த மழையிலையும் வேலை செய்யாமல் இருப்போமா? என்ன வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வேலை செஞ்சவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. இது மழை பெஞ்சா அதுக்குள்ள வேலையை, வீட்டுக்குள்ளே உள்ள வேலை வறுக்கிறது, இந்த மாதிரி உடைக்கிறது, இதெல்லாம் செய்யலாம். அதனால இது என்னென்னா, இது முளைக்கட்டி காய வச்சு அள்ளி வச்சிருந்தோம். உடைக்க நேரம் இல்லாமே அள்ளி வச்சுருந்தேன். இப்போ மழை பெய்யுதா, வெளியில் ஒன்றும் வேலை இல்லையா, அதனால இதை இப்போ உடைச்சாங்க. இதை உடச்சி அள்ளி வச்சுட்டு, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுத்த பயிர். பயிர் வறுத்து வச்சுருந்தோம். இதையுமே உடைக்காம தான் அள்ளி வச்சுருந்தோம். இப்போ இந்த பயிரை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டையும் உடச்சிட்டு வறுத்த பயிர், முளைக்கட்டின பயிர் ரெண்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ ரெண்டையும் உடச்சிட்டு உடச்சி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தங்கச்சி வீட்டில் லீவ் விட்டுட்டாங்க. தங்கச்சி வீட்டில் தான் எல்லாம் வேலை பார்க்குறாங்களா? தங்கச்சி வீட்டில் இன்றைக்கி ரெண்டு மூணு நாளைக்கு மழைன்னு லீவ் விட்டுட்டாங்க. சரி இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இங்கே இப்போ இந்த வேலையை கொடுத்துருக்கேன். சூப்பராக புடச்சி கொடுப்பாங்க. எனக்கு தான் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு புடைக்கவே வராது, உடச்சிருவேன் ஆனால் புடைக்கவே வராதுன்னு. இவங்க சூப்பராக புடைப்பாங்க. அதனால் இன்றைக்கி இதெல்லாம் உடச்சி புடச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் இவங்க மத்தியானம் இவங்க சைவம் தான் சாப்பிடுவாங்க, நம்மள மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, நான்வெஜ்ஜு. மத்தியானம் ஏதோ தொட்டுக்க ஒன்று பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க சாப்பாட்டுக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க அது. அது எப்படிங்க செஞ்சீங்க? முட்டைக்கோசில் செஞ்சிருந்தாங்க.
முட்டைக்கோஸ் அரியணும், முட்டைக்கோஸ் அரியணும், அப்புறம் பல்லாரி அரியணும் நைஸாக, அப்புறம் தக்காளி ரெண்டு இது அரியணும். அரிஞ்சு எங்கள் ஃபஸ்ட்டு வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு ஒன்றா வதக்கிக்கணும். அப்புறம் தக்காளி ஒன்று, தக்காளி உங்களுக்கு வதங்காதுல்ல, அதனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இதுக்கு தகுந்த உப்பு, ஒரு தக்காளி வதங்காதுல்ல, அதனால உப்பு போட்டு வ- வதக்கிக்கணும்.
வதக்கிறதுக்கு
கடைசியாக முட்டைக்கோஸை போட்டு நல்லா வதக்கி விட்டு திரும்ப மறுபடியும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருஞ்சீரகம் அடித்து வச்சுருப்போம்ல அது கொஞ்சோண்டு, தேங்காய் போட மாட்டோம்.
தேங்காய் போடுவீங்களா?
இது நம்ம பெருங்காயம் இருக்குல்ல, தூள் பெருங்காயம், அதை துக்குனோண்டு போட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு போடுவீங்களா?
நம்ம முட்டைக்கோஸ் எவ்வளோத்துக்கு வதக்குறோமோ அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா சத சதன்னு இருக்கும், உரப்பு புளிப்பாக நல்லா இருக்கும் அது டேஸ்ட்.
ரசம் சாதம் ரசம் வச்சு இன்றைக்கி அந்த தொட்டுக்க செஞ்சீங்க.
ஆமாம்.
முட்டைக்கோசு நம்ம பொரியல் தான் பண்ணியிருப்போம், கூட்டு பண்ணியிருப்போம், அப்புறம் சட்னி எல்லாம் பண்ணுவேன். ஆனால் நான் முட்டைக்கோசு வறுத்தது இல்லைங்க. இன்றைக்கி இவங்க பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க, நானும் சாப்பிட்டு பார்த்தாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்கள்கிட்ட காமிச்சிருக்கலாம், காமிக்கலை. நம்ம நாளைக்கு நான் ஒரு நாளைக்கு நான் நான் ஒரு நாளைக்கு முட்டைக்கோசு வறுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. அவங்க நல்லா சொல்லியிருக்காங்களா, அவங்க சொன்னது மாதிரியே நம்ம வறுத்து பார்ப்போம். ஆனால் ரசத்துக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். அவங்க சொல்கிறத பார்த்தாலே நல்லா இருக்குது, செஞ்சிருந்ததும் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ சுத்தம் பண்ணிட்டு போய் நான் சீப்பு முறுக்கு வேறு செய்யணுங்க.
இந்த வறுத்த பயிர் வந்து இந்த நம்ம துவையெல்லாம் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு சாம்பார், வத்த குழம்பு வச்சு இந்த மாதிரி பருப்பு துவையல் அரைச்சோம்னா அருமையாக இருக்கும். ஏங்க வத்த குழம்புக்கு நம்ம வீட்டில் கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல்லாம் போடுறோமா, அந்த மாதிரி வத்தல் பூண்டு உரிச்சு போட்டு நல்லா வத்தல் குழம்பு வச்சு இந்த பருப்பு வச்சு வறுத்த பயிர் வச்சு, வறுத்த பயிர்னா இந்த பயிர் இருந்தாலும் நீங்கள் வறுத்துட்டு வைக்கலாம், வறுத்துட்டு வைக்கலாம்.
ஆமாம்.
இந்த இதை வந்து துவையல் அரைச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மழையெல்லாம் பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கஞ்சி வச்சோம்னாலும் நல்லாயிருக்கும். இந்த மழை நேரத்துக்கு நல்லா ஒரு டம்ளர் வ போட்டு நல்லா கஞ்சி வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ம் கொஞ்சம் வைக்கணும்.
என்னப்பா
சாயந்தரம் ஒன்று வைக்கலாங்கிறேன்.
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அது வந்து இப்போ இது நம்மளுக்கு மெயினாக நம்ம என்னன்னா, இது பயிர் வறுத்த பயிர் நம்ம கொடுத்துக்கிட்டும் இருக்கோம்.
சீப்பு முறுக்குக்கு.
இது சீப்பு முறுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. சீப்பு முறுக்கு அந்த பொற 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 பொறன்னு நல்லா டேஸ்ட்டாக நம்ம என்ன பிரித்து சாப்பிடையிலே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, காரணமே இந்த வறுத்த பயிர், இந்த தேங்காய் பால், நம்ம பட்டர். ம்
பெருங்குடும்பத்துக்குன்னா ஒரு மிளகா போட்டு அதோட அரைக்கலாம். சும்மா ஒரே ஒரு மிளகா பெருங்குடும்பம்னா நல்லா இவ்வளோ தேங்காய் வச்சு அரைச்சிடலாம்.
ஒரே ஒரு மிளகா போட்டுக்கணும். ஆமாம், இதுக்கு வந்து ம் இதுக்கு வந்து
இதை வலிக்க வர பொற பொறன்னு வச்சு நான் வத்தல்.
பொற பொறன்னு பூண்டு வச்சு வ வலிச்சுக்கணும்.
ஆமாம், கடைசியில் தான் பூண்டு வைக்கணும்.
இதுக்கு வந்து நிறையா எவ்வளோ காரம் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கு காரமே சேர்க்கக்கூடாது. நல்லா நமக்கு எவ்வளவு பயிர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிளகா இல்லை ரெண்டு மிளகா அவங்க சொன்னது மாதிரி வச்சு நல்லா தேங்காய் வச்சு நைஸாக அரைக்காமல் பொற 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 பொறன்னு அரைச்சிட்டு கடைசியில் வலிக்க வரப்போ ஒரு பத்து பூண்டு பல், உப்பு வச்சு அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி அள்ளிட்டிங்கன்னா வலிச்சிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கே இப்போ ஓட்டிட்டிங்கன்னா யாருமே இப்போ குடகள் இதில் அரைக்கிறது இல்லை, அம்மியில் மிக்சியில் அரைச்சாலுமே நர பொறன்னு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் நாட்டு பயிருங்க. எங்கள் பக்கத்தில் நாட்டு பயிர். அது இப்போ வந்து சீசன். ஏங்க இப்போ நிறையா சீசனு, நிறையா பயிர் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பயிர், உளுந்து இதெல்லாம் இப்போ நிறைய நடக்கலை. இதெல்லாம் இப்போ சீசனுங்க. எங்கள் ஊர் பக்கம் சீசனு நிறையா கிடைக்கும். சரி, உடச்சிடலாம் வாங்க. உடச்சி பொழைச்சிட்டு சீப்பு முறுக்கு கொஞ்சம் செய்யணும்.
ம் ஆ செஞ்சுருவோம்.
செஞ்சு கொடுத்துட்டு போயிருங்க அன்னைக்கு.
சரி.
ஏன்னா பச்சை பயிர் பணியாரம் இந்த மாதிரி வறுத்து கொடுத்துட்றோமா நாங்கள். நீங்கள் அதை அப்படியே வாங்கி புடைக்க இடைக்க எதுவுமே தேவையில்லை. கம்ப்ளீட்டாக நாங்கள் புடச்சி கொடுத்துருவோம். அப்படியே இதை நாங்கள் ஊற வைக்கணும்.
ம்
ஊற ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம கிரைண்டர்லேயே மிக்சிலேயே போட்டு அரைச்சி அதையும் நைஸாக அரைக்காமல் நரப்புறன்னு அரைச்சி கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு வீட்டில் வச்சிங்கன்னா கலந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு பயிர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அரைச்சிட்டு பணியாரம் செஞ்சிங்கன்னா வெள்ளைப்பாவை காய்ச்சி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி தொர தொரன்னு அரைக்காமல் கட்டியாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு வெல்லத்தை போட்டு நல்லா காய்ச்சி, பாவு பதம்லாம் கிடையாது, காய்ச்சி அதில் தூக்கி ஊற்றி கிளறி விட்டு வே எண்ணெயை நல்லா சூடு பண்ணி சின்ன சின்ன சின்னதாக கிள்ளி போட்டிங்கன்னா அப்படியே பொச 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 பொசன்னு பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு பணியாரம் அதுவும் அருமையாக இருக்கும். இதில் பயிரில் நிறையா செய்யலாம்.
இது வந்து முளை கட்டினது வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னீங்கன்னா, நீங்கள் பொங்கல் செய்யலாம். அப்புறம் வந்து நம்ம கூட்டுவலுக்கெல்லாம் அள்ளி போடுறோம்ல, அதுகளுக்கு அள்ளி கொஞ்சமாக வேக வச்சு அள்ளி போட்டுக்கலாம் தாளிக்கிற கூட்டுக்கு, காய்களுக்கு. அப்புறம் வந்து வேறு என்னங்க செய்யலாம், அதில் சாம்பாருக்கு போட்டுக்கலாம்.
சாம்பாருக்கும் போட்டுக்கலாம். ஆமாம்,
இதுலேயும் தனித்தனியாகவே ரெண்டுமே எங்களுக்கு நல்லா தான் போகும். வறுத்த பயிரும் போகும், அதே மாதிரி முளை கட்டின பயிரும் போகும். நிறையா போகும் முளை கட்டின பயிரெலாம்,
பருப்பை விட பச்சை இந்த பயிர் தான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
வயிற்று புண்ணாக உடலுக்கு நல்லது.
இதை வந்து அப்படியே முளை கட்டி முழுசாவே உடைக்காமையே கேட்குறாங்க சில பேர்.
ஆ
தோலே எடுக்காமல், என் கையிலே தோலே எடுக்காமல் கேட்டிருந்தாங்க, கொடுத்தோம் நாங்கள்.
ம்.
ஆ அது சத்தாக இருக்கும் சில பேருக்கு.
அது என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்படியே ஊற வச்சு எது ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிடுவாங்க போல, குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க போல இருக்கு.
சுண்டல் பண்ணாக்கா ஆ ஒரு கொஞ்சம் ஊறி போயிட்டா முளைக்கட்டி போயிட்டா அதை அவங்ககிட்ட வாக்கியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊறினா போதும்.
சுண்டல் பண்ணவா?
சுண்டல் பண்ண பிள்ளைங்களுக்கு எலும்புக்கு நல்லது, இந்த கூச்சப்பல் வராது, பல்லுகளுக்கு நல்லது, கால்சியம் சத்து தானே இது, அதனால நல்லது.
ஆ, அந்த மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தோம்.
ஆ ஆ கொடுக்கலாம்.
முளைக்கட்டி நாட்டு பயிராக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, கொடுத்தோம். வறுத்த பயிர் உடச்சோம்லங்க, அதில் கொஞ்சோண்டு அள்ளி போட்டு கஞ்சி வச்சாச்சு. ஒரு கால் கிலோ பயிர் இருக்குமா கையில் கொடுத்தது?
இருக்கும்.
ம், அதை அள்ளி கொடுத்தேன்.
பேசிகிட்டு இருக்கிறப்பவே ஆசை வந்துட்டு.
ஆமாம், உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேனா கஞ்சி வைக்கலாம், பணியாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனா, சரி கொஞ்சோண்டு கஞ்சி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அள்ளி போட்டு ஒரு கால் கிலோ பயிர் இருக்கும் எடுத்து கொடுத்து. பால் வந்துட்டோ.
இல்லை இல்லை.
ம்,
ம்.
இதை அள்ளி போட்டு ஒரு நான் எத்தனை விசில் விட்டோம்? ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருப்பியா?
விட்டுருப்பேன். எட்டு எட்டு விசில் கிட்ட விட்டுருப்பேன்.
ம்.
விட்டு சிம்மில் வச்சுட்டேன்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அத்தனை விசில் ஏன்னு கேட்டிங்கன்னா, பயிர் வந்து நல்லா செவக்க வறுத்து விட்டேன் நான். இது வந்து சீப்பு முறுக்குக்கு போடுறேன்னா அதனால நல்லா செவக்க வறுத்து அந்த முறுக்கு செஞ்சோம்னா தான், சீப்பு முறுக்கு செஞ்சோம்னா தான் சூப்பராக இருக்குது. அதனால நல்லாவே ஒரு ஆறு ஏழு விசில் தான் விட்டுச்சு. நல்லாவும் பூக்க நல்லா மைய மாதிரி வெந்து போச்சு. இப்போ வேக வச்சு எடுத்தாச்சா. இது வந்து இந்த சைடு வெல்லம் ஒரு இரநூறு கிராம் இருக்கும் வெல்லம் எடுத்து கொடுத்தேன்.
வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன்.
அந்த வெல்லத்தையும் கரைச்சி வச்சுருக்கு. இது வந்து பாவு பதம்லாம் கிடையாது. அதில் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கு போல இருக்குது. இதை இப்போ வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். மண்ணு கிண்ணு இருந்தால் போயிடும், அதுக்காக தான். இதை என்ன செய்வாங்கன்னா, அப்போ எல்லாம் எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அலுமினிய குண்டான், நம்ம இப்போ சாதம்லாம் வடிக்கிறோம்ல அந்த மாதிரி அலுமினிய குண்டான். இப்போ எல்லாம் ஒரு டம்ளர் கொடுத்தாலே இந்த பிள்ளைங்கெல்லாம் குடிக்க மாட்டேங்குது. இதோட இது தெரிய மாட்டேங்குது அதுகளுக்கு. எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்க வந்து நல்லா பெரிய பானையில் வச்சு காய்ச்சுவாங்க. நல்லா இவ்வளோ பெரிய இந்த மாதிரி குண்டானா இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி குண்டானால ஒரு அரை குண்டான் அளவுக்கு நாங்கள்லாம் குடிப்போம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் சொல்கிறேன். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் குடிக்கிறது இல்லை. இடுப்பை வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னு பிள்ளைங்க இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் சொல்கிறதா. இந்த மாதிரிலாம் நாங்கள்லாம் சாப்பிட்டா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு வச்சுங்களேன். அப்புறம் உளுந்தும் கருப்பு உளுந்தும் புழுங்கரிசியும் போட்டு பொரிச்சிட்டு கருப்பு உளுந்தையும் பொரிச்சிட்டு ரெண்டையும் கலந்து கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு அது ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். ரெண்டையும் மென்று புழுங்கரிசியையும் அந்த உளுந்தையும் சா மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கங்க. இப்போ இது கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பார்த்துலாமா? இதுக்கு ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சிருக்கியா?
தேங்காய் ம் போட்டிருக்கேன்.
இதில் ஒரு கல் உப்பு போட்டிருக்கியா? ம், இல்லை இனிப்பை எடுத்து கொடுக்க தானே, கொஞ்சமாக போதும்.
பத்தலைன்னா வேணா லைட்டாக போட்டு. அதான்
இங்கே
அங்கே தான் இருக்குது லைட்ரு.
இப்போ கஞ்சை வச்சு அவங்களுக்கும் ஒரு டம்ளர் கொடுத்துடலாம். வடிகட்டிடவா?
ம்
நல்லா வாசமாக அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாவும் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்துட்டா இது ஏற்கனவே நல்லா தைலம் மாதிரி வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த இதுக்கு மேலே நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றணும். இதுதான் நல்லா குடிக்கிற பக்குவம். இனிப்பும் போதும், கரெக்டாக இருக்குது. இனிப்பு கூடவே தான் இருக்குது. இப்போ நம்ம திருவி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துட்டு, ஏலக்காய் முன்னாடியே போட்டுடுச்சு, அதனால் தேங்காயை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். தேங்காய் சேர்த்தெல்லாம் கொதிக்க வேண்டியதில்லை. சூப்பரான பச்சை பயிர் கஞ்சி ரெடி. இந்த மாதிரி இந்த பச் இந்த பச்சை பயிர் கஞ்செல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமாண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா? இதை சில பேர் பாயாசம்பாங்க, பச்சை பயிர் பாயாசம்பாங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக செஞ்சுக்குவாங்க, பச்சை பயிர் பாயாசம்பாங்க.
ஆமாம்.
இது கண்டிப்பாக என்றைக்கு செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா வருஷ பிறப்பன்னைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி புது பயிர் எடுக்கிறோமா, இப்போ சீசன் தானே, வருஷ பிறப்பன்னைக்கு கண்டிப்பாக பச்சை பயிர் பாயாசம் வைப்பாங்க. அவ்வளோதாங்க. இதை ஆளுக்கு ஒரு டம்ளர் இப்போ ஊற்றி அவங்க பயிர் புடச்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் உடச்சிட்டாங்க, புடச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டையும் ஒரு டம்ளர் கொண்டு குடிச்சிடலாம். நம்மளும் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிடலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையிலேயே குடிச்சிடணும். உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தி, சூப்பராக வாசமாக நல்லாவும் இருக்கும். இந்தாங்க, சூப்பராக இருக்கா பாருங்க பச்சை பயிர் கஞ்சி. உடச்சிட்டிங்களா? இன்னும் கொஞ்சம் இருக்கா? சாப்பிட்டு சுடுது, ஆற விட்டு குடிங்க. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
நாங்கள்லாம் பரம்பரையாக பச்சை பயிறு கஞ்சி குடித்தோம். நாங்கள் இன்றைக்கி நேற்றைக்கு குடிக்கலை. சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் சாப்பிடுவோம் அது பச்சை பயிறு கஞ்சின்னா எங்களுக்கு இஷ்டமாக பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்மள்ட்ட வாங்குறவங்களும் பச்சை பயிர் கஞ்சி வச்சு குடிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஆ
வச்சு குடிக்காதவங்க இந்த மாதிரி நான் வச்சது மாதிரியே நீங்களும் வச்சு குடிச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அருமையாக இருக்குது பச்சை பயிறு கஞ்சி.
சரி, அதை சாப்பிடுங்க, ஆற விட்டு குடிங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் புடச்சி சுத்தமாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து முளை கட்டினது, இது வந்து வறுத்தது. இது வந்து முக்கால்வாசி நான் சீப்பு முறுக்குக்கு போட்டுருவேன். இதுதான் அதிகமாக போகும். முளை கட்டின பயிர் தான் அதிகமாக கேட்பாங்க. இது எல்லாமே நிறைய ரொம்ப நாளாக உடச்சி வச்சே இருந்தேன், உடைக்க தெரியாமல். இன்றைக்கி வந்து இவங்க கம்ப்ளீட்டாக புடச்சி எல்லாம் முடிச்சுட்டாங்க. சுற்றி டம்ளர் பாருங்க, கஞ்சி குடிச்சது, காப்பி குடிச்சது.
எல்லா டம்ளரும் பக்கத்துலேயே இருக்குது. அவ்வளோதான், கூட்டி எழுப்போமா? இன்றைக்கி வேலை இவ்வளோதாங்க. இன்றைக்கி மழைக்கு வீட்டில் சத்த நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு மத்தியானம் வரலையும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானத்துக்கு மேலே இது கம்ப்ளீட்டாக உடச்சி புடச்சி எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி வேலை இவ்வளோ தான். நாளைக்கு என்ன வேலை பார்க்குறோம், என்ன மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
நாளைக்கு சந்திப்போம். வணக்கம், பாய்.